இன்றைக்கி நம்ம சேனலில் ஆரோக்கியமான ஒரு விஷயம் பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது உணவே மருந்து. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலேயே நமக்கு வந்து நிறைய க்யூர் பண்ணக்கூடிய சக்தி உள்ள உணவுகள் இருக்கின்றன. நாம் அதெல்லாம் தெரியாமல் இருக்கிறோம். இப்போது பிரண்டை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வேலிகளில் படர்ந்து வளரும் தாவரம் தான் பிரண்டை. இதில் ஒரு சின்ன இதை எடுத்து நீங்கள் ஒடிச்சு உங்கள் வீட்டு தொட்டியில் வச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்தாலே போதும், அருமையாக வளர்ந்துடும். இந்த பிரண்டையை வச்சு நிறைய டிஷ்ஷஸ் செய்யலாங்க. துவையல் நேற்று கூட நான் செஞ்சு சாப்பிட்டேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் பறித்து உங்களுக்கு அதை க்ளீன் பண்ணும்போது கையில் கொஞ்சம் அரிக்கும் தான். அப்போ நீங்கள் க்ளவுஸ் போட்டுக்கணும். அதுக்கு பிறகு அதை நல்லெண்ணெயில் நல்லா வதக்கிட்டிங்கன்னா சாப்பிடும்போதெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த ஈச்சிங் அந்த மாதிரிலாம் இருக்காது. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதில் ரொம்ப நீரே தேவையில்லை, கொஞ்சமாக நம்ம ஊனி வச்சாலே அருமையாக வளர்ந்துடும். பிரண்டை செடிகளில் ஓலப்பிரண்டை, உருண்டை பிரண்டை, முப்பிரண்டை, சதுரப்பிரண்டை அப்படின்னு பல வகை பிரண்டைகள் உள்ளன. இதோட தண்டு, வேர், பழம் எல்லாமே மருத்துவ குணம் உள்ளதுங்க. எலும்பு முறிவை குணப்படுத்த உதவுகிறது இந்த பிரண்டை. மேலும் எலும்புகளையும் மூட்டுகளையும் வலிமையாக்குகிறது. எலும்புகளின் அடர்த்தியை மீட்க உதவுகிறது. ஒரு சிறந்த வலி தீர்க்கும் மருந்தாக பயன்படுகிறது. நிறைய பேருக்கு இப்போ முட்டி வலி வருது பார்த்தீங்களா? அடிக்கடி அவங்க பிரண்டையை சேர்த்துக்கிட்டாங்கன்னா அந்த முட்டி வலி ரொம்ப கம்மியாகும். வாயுவால் எலும்பு மற்றும் நரம்புகளின் இணைப்புகளில் தேவையற்ற நீர் தங்கிவிடும். அதற்கு பிறகு அவை முதுகுத்தண்டு மற்றும் கழுத்து பகுதிக்கு இறங்கி பசை போல் அங்கேயே இருந்து தாங்க முடியாத கழுத்து மற்றும் முதுகு வலியை நிறைய பேருக்கு தரும் இல்லையா? இப்படிப்பட்டவங்க பிரண்டையை சேர்த்துக்கிட்டாங்கன்னா இந்த நீர் சத்தெல்லாம் எடுத்துரும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதனால் அவங்களால கழுத்தை திருப்பவோ குனியவோ முடியாமல் ரொம்ப அவதிப்படுவாங்க இல்லையா? அவங்க பிரண்டையை உலர்த்தி பொடி செய்து அதோட சிறிது வெந்நீர் கலந்து பற்று மாதிரி அந்த இடத்துல போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதுகு மற்றும் கழுத்தில் உள்ள நீர்ப்பசை எல்லாம் இலகி முதுகு வலி மற்றும் கழுத்து வலி எல்லாம் நல்லா குணமாகுங்க. இரத்த தேங்கு நிலை மற்றும் இரத்தப்போக்கை சரி செய்யவும் இந்த பிரண்டை உதவுகிறது. மேலும் மூல நோயை குணப்படுத்தவும் உதவுகிறது. செரிமானத்தை ஊக்குவிக்கிறது. கல்லீரல் சேதத்தை தடுக்கிறது. குடலில் புழு இருக்குது பார்த்தீங்களா, அந்த குடற்புழுக்களை எல்லாம் அகற்றும் தன்மை கொண்டது. ரத்தத்தை சுத்தம் செய்கிறது. எவ்வளோ நல்லது பாருங்கள் இந்த பிரண்டை நம்ம உணவில் எடுத்துக்கிட்டா. நரம்புகள் மற்றும் தசைகளை அமைதிப்படுத்தும் மருந்தாக பிரண்டை சாறு செயல்படுகிறது. மூலம், கீழ்வாதம், வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனைகளுக்கும் சிறந்த மருந்தாக இந்த பிரண்டை இருக்கிறது. பசி எடுக்காதவங்க அல்லது ஜீரணத்தால் அவதிப்படுறவங்க, அதாவது ஜீரணிக்காமல் அஜீரணம் ஏற்படுது இல்லையா, அப்படி அவதிப்படுறவங்க எல்லாம் பிரண்டையை துவையல் செய்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா வாயு தொல்லை மட்டுப்படும். சுவையின்மை மறைந்து பசி நமக்கு அதிகரிக்கும். உடலில் அதிக எடை இருந்தால் அதை குறைப்பதற்கும் இந்த பிரண்டையை நாம் சாப்பிடலாம். பிரண்டை துவையல் செய்து அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் ரத்த ஓட்டம் சீராகும், இதயம் பலப்படும். பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் முதுகு வலி, இடுப்பு வலி போன்றவற்றிற்கு இந்த பிரண்டை சிறந்த மருந்தாகும். இது உடலில் உள்ள தேவையற்ற நீரை வெளியேற்றும் தன்மை கொண்டது. புற்றுநோய்க்கு கொடுக்கப்படும் மருந்துகளில் பிரண்டையும் இடம்பெற்றிருக்கும். பிரண்டை சாற்றை கொண்டு வாய் கொப்பளித்தால் பல் ஈறுகளில் ஏற்படும் அந்த இரத்த கசிவு மற்றும் பல் ஈறுகளில் உண்டான அழற்சி போன்றவை குறையும். மேலும் பற்களில் படிந்திருக்கும் சீமை சுண்ணாம்பை சுத்தமாக்கும். பிரண்டையில் உள்ள நுண்ணுயிர் எதிர்ப்புத்தன்மை காரணமாக பற்களில் நுண்ணுயிர் வளர்ச்சி தடுக்கப்படும். பிரண்டை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? நான் பிரண்டை துவையல் ஏற்கனவே என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். நான் முடிஞ்சால் இன்னும் ஒரு ஒன் வீக்குக்குள்ளே இன்னொரு தடவை நான் உங்களுக்கு போடுறேன். பிரண்டையை துவையல் செய்து சாப்பிடுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அடுத்து ஒரு அற்புதமான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. டாடா, பாய்.